கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். நல்ல ஒரு காலை பொழுதுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன், துதிக்கிறேன். தேவாதி தேவனுடைய இரக்கமும் கிருபையும் மிகவும் பெரிதாக இருப்பதினால கர்த்தரை நான் மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளில் அப்படியே நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவாராக. ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உண்மை உள்ளவர். அவர் மிகவும் பெரிய தெய்வம், மிகவும் பெரிய தெய்வம். அதற்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை. இது வாழ்க்கையில அனுபவித்த தாவீது சொல்லுகிற ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு இந்த நாளில சொல்ல நான் வாசிக்க விரும்புகிறேன். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 21வது 22வது வசனத்தை வாசிக்கிறேன். இந்த வாக்கு தத்தத்தை நிமித்தமும் இந்த சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்களை எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர். ஆகையால் தேவனாகிய கர்த்தரே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்ட சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேற தேவனும் இல்லை. சொல்றாரு, உம்முடைய வாக்கு தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின் நிமித்தமும் இவைகளை எல்லாம் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் நாங்கள் கேட்க செய்தீர், அதை நீ செய்யவும் செய்தீர். ஆகவே நீ பெரியவராக என்ன செய்கிறீர்கள்? உலகத்துல உமக்கு ஒப்பானவர்கள் யாருமே என்ன செய்யல, இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, ஆண்டவர் இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வாக்கு தத்தத்தின்படியே நம்மை நடத்துகிறார். அவருடைய சித்தத்தின்படியே நம்மளை என்ன செய்கிறார், நடத்துகிறார். பரலோகத்துல அவருடைய சித்தம் செய்யப்படுவது போல தேவனுடைய பிள்ளை வாழ்க்கையில அவருடைய சித்தம் நிறைவேறுகிறது. அவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களின்படியே அதை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். அதை நம்ம கண்களால காணும்படியும் செய்கிறார். சொல்ல, நீர் பெரியவர், உமக்கு மேல ஒண்ணுமே இல்லை, நீர் உன்னதமான தேவன், உன்னதமான தேவன், உமக்கு ஒப்பா ஒன்றுமே கிடையாது. உலகத்துல எந்த ஒன்றையும் உமக்கு கூட கம்பேர் பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய தேவனை ஆண்டவரே நாங்கள் ஆராதிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தீங்களேன்னு சொல்லி தாவீது மனப்பூர்வமாக தேவனிடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அதே ஆண்டவர் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய சித்தத்தை இந்த வாழ்க்கையில நிறைவேற்றுகிறார். அந்த மாறாத கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகளாக இருக்கிறது. அதனால இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில அவர் பெரியவராக இருக்கிறார். பெரியவராக இருந்து எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களோடு கூட ஆண்டவர் அப்படியே இருப்பார், அப்படியே நடத்துவார். உம்மோடு கூட இருக்கிற அந்த தேவன் மிகவும் பெரியவர். அவர் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களையும் அப்படியே மாற்றுவார்.
அப்படியே மாற்றுவார். உங்களோட வாழ்க்கையில் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுப்பார். தேவ சித்தம் தவறாமல் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.